லைவ் அப்டேட்டு. Soundharyaவோட தம்பி வந்து தீபக் அண்ணை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது வந்த குடும்பங்களே இந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பற்றி ஒரு குறை கூட சொல்லாத ஒரு குடும்பம். தன் பிள்ளை மேலே ஒரு ஒரு சில குறைகள் இருக்குது, அந்த குறைகளை மட்டும் நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனான ஒரு குடும்பம். இப்படி ஒரு குடும்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு குடும்பம். ஏன்னா தன் மகள் மேலே என்ன தப்பு இருக்குது, இந்த தப்பை சொன்னால் அது வந்து திருத்திக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அந்த ம இதை மட்டும் சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஏன்னா சில குடும்பங்களை பார்க்கும்போது என் மகள் உத்தமி, என் மகள் நேர்மையானவள், அவள் சொ அவள் வந்து அப்படி, அவளை நீ வந்து பொய்காரி என்று எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசின ஒரு சில ஃபேமிலிக்கு மத்தியில் Soundharyaவும் இந்த வீட்டில் நிறைய பேர் என்னென்னா ரொம்ப ஹார்ஸாக பேசியிருக்காங்க. இதே வந்து மஞ்சரி Soundharya எப்படி பேசியிருக்கா அதே மாதிரி பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஜாக்லின் பின்னாடி பேசலையா, அதே மாதிரி இதுவங்க பேச நம்ம முத்துக்குமரன் பேசலை, எல்லாம் பேசுகிறது தான். ஆனால் அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் எல்லாரோடையும் சகஜமாக பேசி ஒரே குடும்பம் வந்து நம்ம நஞ்சுண்டன் ஃபேமிலி குடும்பம் தான், சாரி Soundharya குடும்பம் தான் வைங்களேன். நஞ்சுண்டன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தரை வந்து இப்போ உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சு Soundharya என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க அப்பாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க கூடுதல் தகவலாக. சரி, இப்போ தம்பி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி தீபக் அண்ணா வந்து Soundharya Vijay Sethupathi roast வாங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது எனக்கு வந்து நாற்பத்தி ஒன்று வயசாயிருச்சு, நான் திரும்பி பார்த்தா எனக்கு வந்து ஒரு புள்ள குடும்பம்லாம் இருக்குது, இங்கே ஏதாவது தப்பாக போச்சு அப்படின்னா அவங்க பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது நானே இறங்கி விளாட்றேன். ஆனால் நீ வந்து உனக்கு இருபத்தி ஒம்பது வயசு தான் ஆகுது, நீ இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ என்ன இப்போ இதுக்கு மேலே தான் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிற, அப்படி இருக்கும்போது நீ இறங்கி செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த நேரத்தில் நான் அது சொல்லணும்னு நினச்சேன்னு அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க தம்பி அவங்க அம்மாலாம் ஆமாம் எனக்கு வந்து தீபக் அண்ணா சொன்னது வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு எல்லாம் சேர்ந்து தீபக் அண்ணனுக்கு ஒரு இது இந்த மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இந்த Soundharya தம்பிக்கு என்னென்னா மஞ்சு ந மஞ்சரி மேமா மேமுன்னு தான் நான் எல்லாம் வெளியே பிரிச்சுட்டா இருக்கேன் அப்படிங்கிறார். இவ மேமுன்னு கூப்பிட்றாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னா ஐயோ தம்பியை ஏன்டா உள்ளே அமிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.